குரு வாழ்க, குருவே துணை. Welcome to SMS Tamil Galatta. இன்றைக்கி நம்ம ஆன்மீக பகுதியில் துலாம் ராசியோட பொது பலன்களை பற்றி பார்க்குறோம். துலாம் ராசி, துலாம் லக்கணத்தோட பொது பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். துலாம் லக்கணத்தில் பிறந்தவங்க நல்ல நிறத்தோட, நடுத்தரமான உயரத்தோட, நல்ல அகன்ற மூக்கு, அழகான கண்களை கொண்டவங்களாக இருப்பாங்க. நல்ல உறுதியான கோட்பாடோடு இருப்பாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்காக அவங்க மனசை மாற்றிக்க மாட்டாங்க. ஆனால் மற்றவங்களோட உணர்வு மதித்து நடந்துக்குவாங்க. எதையும் நல்லா யோசித்து தான் முடிவெடுப்பாங்க. அவ்வளோ சீக்கிரம் டக்குன்னு ஏதோ ஒரு முடிவுக்கு வர மாட்டாங்க. நல்லா யோசித்து தான் ஒரு நிதானமாக ஒரு முடிவு எடுப்பாங்க. கற்பனையில் மூழ்கி விடுற ஒரு சுபாவம் உடையவங்க. இவங்க எப்போ பார்த்தாலும் ஒரு ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி நினச்சிட்டு இருந்தாங்கன்னா அப்படியே கற்பனையிலேயே போயிடுவாங்க. அது எப்படி இருக்கும், என்ன இருக்கும், அப்படியே போயிட்டே இருப்பாங்க கற்பனையில். இவங்களை பற்றி யாராவது குறை சொல்லிட்டாங்களா இல்லை ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா பொறுக்கவே மாட்டாங்க, பொங்கி எழுந்துருவாங்க. நல்ல சுகம் உடையவங்க. மலர்கள், வாசனை பொருட்கள் மேலே ரொம்ப விருப்பமாக இருப்பாங்க. துலாம் லக்கணத்துக்காரங்க அந்த துலாம் ராசியோட சிம்பிள் மாதிரி கையில் தராசு வச்சிட்டு இருக்கிற மாதிரி யாரையும் பார்த்த உடனே எடை போட்டுருவாங்க. பார்த்த உடனே கணிச்சிருவாங்க. இவங்களை பார்த்தோன்னா அரசியல் தலைவர்களாகவும் மத சீர்திருத்தவாதிகளாகவும் இருப்பாங்க. இவங்க பார்த்திங்கன்னா பொதுமக்களை அதிகமாக கவர்ந்து அவங்கள இந்த ராசிக்காரங்க தங்கள் வசப்படுத்துகிற அளவுக்கு நல்ல திறமையானவங்களாக இருப்பாங்க. மற்றவங்க மேலே இவங்களோட கருத்தை திணிக்கிறதுக்கும் தயங்க மாட்டாங்க. எப்போதும் நல்ல பரபரப்பான சூழலில் இருக்கிறது தான் இவங்களுக்கு பிடிக்கும். இவங்க பிறந்த குலத்து மேலே ரொம்ப அபிமானமாக இருப்பாங்க. சகல சம்மத்தோடு இருப்பாங்க. அதாவது நல்ல நகை, பணம், சொத்து எல்லாமே நிறைஞ்சவங்களாக இருப்பாங்க. மேலும் மேலும் தனவருத்தி கொண்டவங்களாக இருப்பாங்க. நல்ல தனவான்களாகவும் இருப்பாங்க. நல்ல செல்வந்தர்களாக இருப்பாங்க. இல்லைன்னா நல்ல உயர்நிலையில் இருக்கிறவங்களுக்கு பிடிச்சவங்களாக இருப்பாங்க. துலாம் லக்கணத்துக்காரங்க சினிமா கேளிக்கையில் ரொம்ப ஒரு நாட்டமாக இருப்பாங்க. ரொம்ப சினிமா படம் பார்க்குறது அதெல்லாம் ரொம்ப விருப்பப்பட்டவங்களாக இருப்பாங்க. உண்மையாகவும் நாணயமாக நடந்துக்குவாங்க. சத்தியத்துக்காக தான் உயிரை கொடுக்கறதுக்கு கூட தயங்க மாட்டாங்க. டக்குன்னு கொஞ்சம் எதிர்த்து பேசுகிறவங்களும் இருப்பாங்க. கொஞ்சம் சுடுசொற்கள் பேசுகிறவங்களா இருப்பாங்க. ஆனால் அவங்க சகோதர சகோதரிகிட்ட நல்லா ஒற்றுமையாக இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. வீடு மனை யோகம்னு பார்த்தோன்னா எல்லாமே இருக்கும். வீடு மனை வாகனங்கள் எல்லாமே அவங்ககிட்ட இருந்தாலுமே அதை அனுபவிக்கிறதுல கொஞ்சம் தயக்கம் காட்டுவாங்க. சாஸ்திரம் கற்றோரை மிக உயர்ந்த நிலையில் இருக்கிறவங்களையும் சீக்கிரமாக பகைச்சிக்கக்கூடிய ஒரு தன்மை உடையவங்களாக இருப்பாங்க. வாழ்க்கை துணைன்னு பார்த்தா அவ்வளோ திருப்தியாக வாழ்க்கை துணை இருக்காதுங்க. தீர்க்கமான ஆயுள் கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்ககிட்ட இருக்கிற சாஸ்திர நாணம், கலை ஆர்வத்தில் நல்ல இவங்க பழக்க வழக்கத்தால் நல்ல புகழ் பெற்றவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு தொழில்னு பார்த்தா ஜவுளி, எண்ணெய் சம்மந்தப்பட்ட பொருட்கள், நீர் சம்மந்தப்பட்ட பொருட்கள், பட்டு நூல், வாசனை திரவியங்கள், ஆடம்பர பொருட்கள், நகை, ஃபேன்சி பொருட்கள், புகைப்படம், ஓவியம், ஆசிரியர், சினிமா, கான்ட்ராக்டர் மற்றும் டிராவல்ஸ் துறைகள் மூலமும் இவங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்குங்க. தீர்த்த யாத்திரை, சுற்றுலாத்தலங்களுக்கு போகிறதுக்கு ரொம்ப ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.